வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்னன்னா, ஜீ தமிழில் ஒரு டிபேட் ஷோ. விஜய் டிவியில் எப்படி நீயா நானா அது மாதிரி ஜீ தமிழில் டிபேட் ஷோ. நெறியாளர் யாருன்னா ஆவுடையப்பன் அவர்கள் தான் நெறியாளர். அந்த டிபேட் ஷோவில் ஒரு சின்ன பையன் வந்து பேசுகிறாருங்க. கஷ்டப்பட்டு படித்து நீட் தேர்வில் பாஸ் பண்ணி அந்த பையன் எப்படி மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போனாரு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, காட்டு வேலைக்கு போவாராம் அவர். அந்த பையன் பத்து மணி வரைக்கும் வேலை இருக்கும், காலையிலேருந்து பத்து மணி வரைக்கும் வேலை, பத்து டு பதினொன்று சாப்பாடுக்கு டயம். இவர் என்ன பண்ணுவாருன்னா காம நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவாராம். ஒரு மணி நேரம் பிரேக் டைம், ஆனால் காம நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சு முக்கால் மணி நேரம் படிப்பாராம். பிறகு பதினோரு மணிக்கு பிறகு மறுபடியும் வேலை, காட்டு வேலை. பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வேலை இருக்கும். வேலை முடிஞ்ச உடனேயே வீட்டுக்கு ரெண்டரை மணி போல் வீட்டை வந்து வீட்டுக்கு போயிடுறாரு. ரெண்டரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் படிப்பாராம். ஆறு மணிக்கு பிறகு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் உட்காந்து படிப்பாராம். இப்படி படித்து நீட் தேர்வில் பாஸ் பண்ணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஊட்டி மெடிக்கல் காலேஜில் அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. இதை ஜீ தமிழில் நடக்கக்கூடிய அந்த டிபேட் ஷோவில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. மூணு வருஷமா அவர் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நீட் தேர்வு வழங்கியிருக்கு. இங்க பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மெடிக்கல் காலேஜ் சீட்டு அப்படிங்கிற ஒரு காலம் இருந்துச்சுல, அப்பெல்லாம் point two five cut off போணுச்சுன்னா point two five cut off இல்லாமல் மெடிக்கல் கனவை பறி கொடுத்த ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. கட் ஆஃப் போச்சு, சரி என்ஜினியரிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ஜினியரிங்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நீட் தேர்வில் அது மாதிரி கிடையாது. உங்களுக்கு மூன்று தடவை நாலு தடவை உங்களுக்கு வாய்ப்பு வந்து வழங்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, அந்த பையன் சொல்றாரு, ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அடி அடிப்படையில் போனதுனால, மெடிக்கல் காலேஜுக்குள்ள போனதுனால டியூஷன் ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸு எல்லாமே ஃப்ரீ, கவர்மெண்டே கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பதிவு பண்ணியிருக்காரு. நீட் தேர்வுக்கு முன்பாக, நீட் தேர்வுக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்க முடியும். அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போனதை இப்படி ரெண்டு செக்மெண்டா பிரிக்கலாம். நீட் தேர்வுக்கு முன்பாக சிங்கிள் டிஜிட்ல தான் அரசு பள்ளியில படித்த மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போனாங்க. இது எல்லாமே பிரைவேட் ஸ்கூல்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் போயிருப்பாங்க. நைன்டி எயிட் பர்சன்டேஜுக்கு மேலே பிரைவேட் ஸ்கூல்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு. ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின் அடிப்படையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க. ஒன்று நோட் பண்ணியிருக்கீங்களா? நீட் தேர்வு வேண்டாம், ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் தான் மெடிக்கல் காலேஜ் சீட்டு வேணும் அப்படின்னு பேசக்கூடிய அரசியல்வாதிகளை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அவங்களுடைய வாயிலிருந்து நீட் தேர்வு இல்லைனாலும் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலேயே இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடரும் அப்படின்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீட் தேர்வை ஒழிச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனும் ஒளிஞ்சிரும். அதனால நீட் தேர்வை எதிர்க்கிறவங்க வெறும் நீட் தேர்வுக்கு மட்டும் எதிரி கிடையாது, இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனுக்கும் எதிரி அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிபின் ஜோஷி அப்படிங்கிற ஒரு நபர் இவர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு அப்போ ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தி நிறைய பேரை பணைய கைதிகளாக கூட்டிட்டு போனானுங்களே, அதுல இந்த பிபின் ஜோசியும் ஒருத்தர். இவர் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவரே கிடையாது, இவர் நேபாள் நாட்டை சேர்ந்த ஒரு ஹிந்து. இஸ்ரேலுக்கு அக்டோபர் ஏழு தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இஸ்ரேலுக்கே போனார் நேபாளத்திலிருந்து. எதுக்காக? அக்ரிகல்ச்சர் சம்பந்தமாக ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக இஸ்ரேல் வந்து போயிருக்காரு. அப்பதான் அவரை வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் பணைய கைதிகளாக கூட்டிட்டு போய் கொலை பண்ணியிருக்கானுங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ட்ரம்ப் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டு சீஸ் ஃபயர்லாம் அறிவிச்சார்ல, ஹமாஸுடைய பிடியில் இருந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க, விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அதுல பிபின் ஜோஷி பார்த்தீங்கன்னா இறந்து போன தருவாயில தான் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இஸ்ரேல் கவர்மெண்ட் அந்த பிபின் ஜோஷிக்கு தங்களுடைய கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இறுதி மரியாதையை செலுத்தி இப்போ நேபாளத்துக்கு அவருடைய பிபின் ஜோஷியுடைய சொந்த நாடான நேபாளத்துக்கு இப்போ வந்து அனுப்பி வச்சிருக்காங்க அவருடைய பாடியை. இந்த தகவல் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் ட்ரெயின்ஸ்ல வந்து பயணம் மேற்கொள்றோம். ட்ரெயின்ல ஏதாவது ஒரு பொருளை நம்மளுடைய லக்கேஜை மறந்து வச்சுட்டா அதை எப்படி மறுபடியும் மீட்கிறது, என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இப்போ சொல்றேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைன் சர்ஜன் என்ன பண்ணியிருக்காருன்னா, வந்தே பாரத் ட்ரெயினை வந்து ட்ரெயினில் வந்து போயிருக்காரு. அவர் வந்து ரெஸ்ட் ரூம்ல பார்த்தீங்கன்னா அவருடைய வாட்சை வந்து மறந்து வச்சுட்டார் போல. லெவன் ஓ கிளாக்கு எக்மோருக்கு வந்தே பாரத் ட்ரெயின் வந்துருது. அவர் எக்மோரில் இறங்கிடுறாரு. எக்மோரில் இறங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவருடைய வாட்சை அந்த ரெஸ்ட் ரூம்ல வந்தே பாரத் ட்ரெயின் ரெஸ்ட் ரூம்லேயே மறந்து வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வருது. உடனே என்ன பண்றாருன்னா, ரயில் மா டாட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்ல அவருடைய பிஎன்ஆர் நம்பரு, கோச் நம்பரு, இது எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணி, இது மாதிரி வந்தே பாரத் ட்ரெயினில் இங்கேருந்து இங்கே வந்து ட்ராவல் பண்ணேன், இந்த இடத்துல இறங்கினேன், அந்த ட்ரெயினில் ரெஸ்ட் ரூமில் என்னுடைய வாட்சை வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காரு. ரயில் மா டேட் அப்படிங்கிற வெப்சைட்டில் புகார் கொடுத்துருக்காரு. புகார் கொடுத்து இந்த புகார் எப்போ கொடுத்துருக்காருன்னா அதிகாலை பன்னெண்டு, நள்ளிரவு, அதிகாலைன்னு கூட சொல்ல முடியாது, பன்னெண்டு இருபத்தி எட்டுக்கு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் சரியா மூணே நிமிஷத்துக்கு பிறகு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுக்கு. அடுத்த ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு பன்னெண்டு முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா அவருக்கு எஸ்எம்எஸ் வருது. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து எஸ்எம்எஸ் வருது. அடுத்து பன்னெண்டு நாற்பத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்களுடைய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த ட்ரெயின் இப்போ யார்டில் வந்து இருக்கு, ஸோ அந்த ட்ரெயினில் செக் பண்ண ஆட்களை வந்து அனுப்பியிருக்கோம். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம், அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு. இது பன்னெண்டு நாற்பத்தி ஒம்போதுக்கு நடக்குது. ஒன்று பன்னெண்டுக்கு மறுபடியும் ஃபோன் கால் வருது. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய வாட்ச் புகைப்படத்தை அனுப்பியிருக்கோம், அது உங்களோட தான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் புகைப்படத்தை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அனுப்புகிறாங்க. இவர் பார்க்குறாரு, அவருடைய வாட்ச் தான். ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே, நாளைக்கு வந்து இந்த கேபினில் உங்களுடைய வாட்சை ப்ரூஃபை கொடுத்து உங்களுடைய டிக்கெட் நீங்கள் போனதுக்கான சான்று, இந்த டிக்கெட் காப்பி, ஆதார் கார்டு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து உங்கள் வாட்சை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லிடுறாங்க. நடந்தது எப்போ? நள்ளிரவுல இவ்வளவு விஷயம் நடக்குது. அப்போது ட்ரெயினில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் ப்ரொசீஜர். ரயில் மா டேட் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய் அங்கே புகார் கொடுக்கறதுக்குன்னு தனியாக ஒரு காலம் இருக்குது. அதை செலக்ட் பண்ணி உங்களுடைய புகாரை கொடுக்கலாம். அப்போ பிஎன்ஆர் நம்பரு, நீங்கள் பயணம் செய்த கோச் நம்பரு, இது எல்லாத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய புகார் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து ஃபர்தராக ரயில்வே டிபார்ட்மெண்ட்டே உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணும். ஸோ இது வந்து எப்பயாவது யூஸ் ஆகலாம், தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.